மிதுன ராசி நேயர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் அதி அற்புதமான மாதமாகவும் வருமானம் நிறைந்த மாதமாகவும் மிதுன ராசிக்கு அமைகிறது. காரணம் என்னென்னா, மிதுன ராசி என்பர்கள் நீங்கள் எங்கே இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், எத்தனையோ மிதுன ராசி என்பர்கள் காசு பணம் கொடுத்து ஏமாந்துட்டு உட்காந்துருக்கீங்க. பணங்காசு கொடுத்து ஏமாந்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, வராத பணங்காசுகள் எல்லாம் வந்து சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ மிகுந்த மனவேதனையில் இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பர்களே, வராத பணங்காசுகள் வந்து சேரும். அப்படி அது வரலை அப்படின்னாக்கா அதுக்கான வழிமுறைகள் உள்ளது. சட்ட ரீதியாகவும் லீகலாகவும் நாம் அதை வாங்க முடியும், போராடி வாங்க முடியும். அப்படி இல்லைன்னா அன்னை வாராகி இருக்காங்க, வாராகி வழிபாடு, வாராகி பூஜைகள், பரிகாரங்கள் இருக்குது. அதன் மூலமாகவும் அந்த எதிரிகளை கட்டுப்படுத்த முடியும். இப்போ மிதுன ராசிக்கு ஒரு நல்ல நேரம் ஆரம்பிக்கின்றது. நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு இடதோஷம் உள்ளது. நான் நிறைய சொல்கிறது உண்டு அந்த இடதோஷத்தை. இதெல்லாம் அந்த இடதோஷத்தையும் காலதோஷத்தையும் குறிக்கக்கூடியது மிதுன ராசி என்பர்களே. அப்படி ஏதேனும் காலதோஷங்கள் இருக்குமேயானால், இடதோஷங்கள் இருக்குமேயானால், இது செய்வினைகள் வேறு, செய்வினைகள் வேறு, இந்த நான் சொல்லக்கூடிய இந்த இடதோஷங்கள் வேறு. இப்போ குடியிருக்கிற வீடு சரியில்லாமல் இருக்கலாம், அந்த வாடகை வீடோ சொந்த வீடோ எதுவாக இருந்தாலும் சரிதான். அந்த மாதிரியான இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் அந்த இடதோஷங்கள் பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். நல்ல ஒரு குருமார்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அந்த குரு மூலிமா நல்ல விமோசனம் உங்களுக்கு கிடைக்க போகுது மிதுன ராசி அன்பர்களே. நான் சொல்லக்கூடிய இந்த இடதோஷம் வியாபார நிறுவனங்களுக்கும் தொழில் ஸ்தாபனங்களுக்கும் பொருந்தும். அது கல்வி நிறுவனமானாலும் சரிதான். அப்போ தொழில் நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், ஸ்கூல் காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அந்த மாதிரியான இடத்துலையும் இந்த இடதோஷ பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகும். உள்நாடு வெளிநாடு செய்வினை கோளாறுகள். அதே போல் மிதுன ராசி என்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். மெயினாக கடன் சுமைகள் குறையும். அடுத்து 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 4 கடன் இருக்குது சாமி. இவங்க அம்மாவுக்கு செலவு பண்ணது, இவங்க அப்பாவுக்கு செலவு பண்ணது, தம்பிக்குன்னு வாங்கி கொடுத்தாரு, இந்த மாதிரி கதை கதையாக சொல்லுவாங்க உங்கள் வீட்டம்மாவை கேட்டாக்கா. அப்போ கடன் சுமைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் விலகும் மிதுன ராசி அன்பர்களே.
அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மிதுனராசி என்பவர்களே சிறப்பான முறையில் உள்ளது. புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். நீண்ட நாட்களாக வேலை கிடைக்காதவர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலைகள் உருவாகும். அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த பிரச்சனைகள் விலகும் மிதுனராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகங்கள். இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் மிதுன ராசி அன்பர்களை இந்த மாதம் திருமண யோகங்கள் கைகூடும். ஏன்னா இது ஆவணி மாதம், முகூர்த்த மாதங்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக திருமண யோகங்கள் கைகூடும். அப்படி இன்னும் உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ இன்னும் கல்யாணம் ஆகலை, 30 வயசு 40 வயசு ஆகுது, இன்னும் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் நம்ம பார்க்கணும். அப்போ ஜாதகம் பார்த்து தான் அதுக்கான பரிகாரங்கள் என்ன என்பதை தெரிந்து செய்வீர்களே ஆனால் அந்த திருமண தடை விலகும். அதே போல தான் காதல் திருமணங்கள் அவையும் தடைகள் ஏற்பட்டு விலகும். அதுக்கு அடுத்தபடியாக குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் நான் பல இடங்களில் சொல்வதுண்டு, இது ஆண் பெண் இருவரும் சம்பந்தப்பட்ட கேள்வி. ஒரு தனிப்பட்ட ஒருத்தருடைய ஜாதகத்தை மட்டும் வச்சு நாம் இதை பதில் சொல்ல முடியாது. அப்போ ஆண் பெண் இருவருடைய ஜாதகமும் வேண்டும். குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா, பிறக்கிறதுனா எப்போ பிறக்கும், மருத்துவ ட்ரீட்மெண்ட் பிரகாரம் பிறக்குமா, இல்லை வந்து தனியாக தானாகவே பிறக்குமா, இயற்கையாக கருத்தரிக்க முடியுமா, இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ வேலை வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளது, தொழில் உத்தியோகங்கள் சிறப்பாக உள்ளது. மெயினாக நீங்கள் கவனிக்க வேண்டியது உங்களுடைய பயம். மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் தேவையில்லாத மன பயம் இருக்கும், அந்த மன பயம் விலகும். ஸோ எப்படி பார்த்தாலும் மிதுன ராசி என்பவர்களே இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய மாதமாக அமைகிறது என்று சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன தெரியணும், உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு கேளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.